Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பேராசிரியர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
பரபரப்பான அரசியல் சூழலில் நாடாளுமன்றம் கூடியிருக்கு. நேற்று முதல் நாளான நாடாளுமன்ற நிகழ்வில் rahulgandhi அவர்கள் அந்த அரசியலமைப்பு சட்டத்தை, அந்த புத்தகத்தை கையில் எடுத்து காட்டுனதை பார்த்தோம். இன்றைக்கு இந்த சபாநாயகர் குறித்தான விவாதங்கள் தொடர்ச்சியாக எழுது. மீண்டும் பாஜகவை சேர்ந்த ombirla தான் சபாநாயகர் வேட்பாளராக நியமிக்கப்படுறாரு. இதில் இந்தியா கூட்டணி தலைமையில் ஒரு சபாநாயகர் வேட்பாளரையும் அறிவிச்சிருக்கிறாங்க. அதற்கான காரணத்தையும் rahulgandhi அவர்கள் சொல்கிறாரு. தொடர்ந்து வந்து துணை சபாநாயகர் பதவி எதிர்க்கட்சிகளுக்கு தர மறுக்கிறாரு பாஜகவை சார்ந்தவர்கள்னு சொல்கிறாரு. அது மட்டுமல்ல, சபாநாயகர் குறித்து கூட்டணி கட்சிகளிடம் கலந்து ஆலோசிக்கலை, அது போன்ற குற்றச்சாட்டுகளையும் முன்வைக்கிறாங்க. இது இந்திய நாடாளுமன்ற வரலாற்றிலேயே இந்த சபாநாயகர் தேர்தலுங்கிறது முதல் முறை அப்படிங்கிறாங்கல்ல, இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது நான் எதுக்குமே வந்துட்டு அடிபணிய மாட்டேன், நான் யார் சொல்கிறதையுமே கேட்க மாட்டேன், நான் என்னுடைய இஷ்டப்படி தான் இருப்பேன், இங்கே இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்களோ எதுவுமே வந்து என்னை கட்டுப்படுத்தாது அப்படின்னு நினைக்கிற ஒரு கட்சியினுடைய செயல்பாட்டினால்தான் இன்னைக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு. சுதந்திரம் பெற்று பதினெட்டாவது நம்ம இதில் இருக்கிறோம், கூட்டம் தொடரில் நாடாளுமன்றத்தில். இது வரைக்கும் சபாநாயகரை எந்த முறையில் தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படின்னு சொன்னால், ஒரு சபாநாயகரை ஆளுங்கட்சி சொல்லும், அதுக்கு வந்துட்டு எதிர்கட்சிகள்லாம் ஆதரவு கொடுத்துட்டு அதில் இது வரைக்கும் தேர்தல் நடத்தாமல் ஒத்த கருத்தோட ஒரு மனதோட தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஆனால் இந்த முறை தான், இந்த பதினெட்டாவது முறையில தான் சபாநாயகரையே தேர்தல் வச்சு எடுக்க செலக்ட் பண்ணக்கூடிய ஒரு நிலைமை வந்து ஏற்பட்டிருக்கு. அப்போது இதை எப்படி பார்க்கறதுனே எனக்கு புரியல. அது இத்தனைக்கும் வந்துட்டு பெரும்பான்மை இல்லாமல் தொங்கும் பாராளுமன்றமாக இருக்கக்கூடிய ஒரு கட்சியில் இந்த அளவுக்கு வந்து மக்களுடைய இது பற்றியும் நான் பிரச்சனையை பற்றியும் பேச மாட்டேன், குறைந்தபட்சம் எதிர்கட்சிகள் என்ன சொல்லுது அப்படின்ற அந்த ஆலோசனையும் கேட்க மாட்டேன் அப்படின்னு நடந்துக்கிறது அப்படின்றது சர்வாதிகாரத்தினுடைய ரொம்ப பெரிய ஒரு உச்சம். நமக்கெல்லாம் என்ன ஒரு பெரிய நம்பிக்கை இருந்ததுன்னா, இந்த தேர்தலில் நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும், ஜனநாயகத்துக்கான ஒரு மிகப்பெரிய கதவு வந்து திறக்கப்படும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் குறைந்தபட்சம் ஒரு வலுவான எதிர்கட்சி உருவாகி இருக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கு. அப்போ இந்த நேரத்தில் கூட நான் பாடம் படிக்க மாட்டேன், நான் என்னுடைய இஷ்டத்துக்கு தான் இருப்பேன் அப்படின்றது எந்த வகையிலுமே நியாயமே கிடையாது. நம்முடைய இந்திய வரலாற்றில் ஜனநாயகத்தினுடைய மிகப்பெரிய நாடுன்னு சொல்லக்கூடிய அந்த பெருமையில் ரொம்ப பெரிய ஒரு கரும்புள்ளியாக தான் நான் இதை வந்து பார்க்குறேன். ஏன்னா ஒரு தேர்தல் வச்சு நீங்கள் மக்களை மக்களினுடைய ஓட்டு வச்சு நீங்கள் வந்து தலைவரை தேர்ந்தெடுக்கிறது அப்படின்றது ஒரு முறை. அந்த மாதிரி தேர்ந்தெடுத்த இடத்துல கூட நான் வந்து எதிர்கட்சிகளுக்கான இடத்த வந்து நான் கொடுக்க மாட்டேன், நான் வந்து சர்வாதிகாரத்தோடு தான் நடப்பேன் அப்படின்னு சொல்கிறது கொஞ்சம் கூட ஏற்றுக்கவே முடியாத ஒரு விஷயம். இவ்வளவு தூரம் மக்கள் வந்துட்டு பாடம் க கொடுத்ததுக்கு அப்புறமா கூட நான் அந்த பாடத்தை படிக்க மாட்டேன், நான் இருக்கிற மாதிரி தான் இருப்பேன் அப்படின்னா இதுக்கப்புறம் நடக்கக்கூடிய நிலைமைகள் எப்படி இருக்கும் அப்படின்றது நினச்சி பார்க்கவே முடியல. ஆனால் ஏன் இந்த மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னு தெரியல. இப்போது எப்போவுமே இது வரைக்கும் எப்படி நடந்திருக்குன்னா, ஒரு சபாநாயகர்னு சொல்லும்போது அவர் மிகப்பெரிய அதிகாரம் படைத்தவர். அந்த நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய எம்பிக்களை வந்து வெளியேற்றுவதும் அல்லது அவங்கள வந்து உள்ளே எடுத்துக்கிறதும் அது எல்லாமே அவருடைய அதிகாரத்தின் கீழே தான் இருக்குது. யார் பேசலாம், யார் பேசக்கூடாது, யாருக்கு வாய்ப்பு கொடுப்பார், யாருக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டான்னு நினைப்பார், அது எல்லாமே அவருடைய தனிப்பட்ட அதிகாரத்தை சார்ந்தது. ஆனால் அதை தாண்டி ஜனநாயகம்னு ஒன்று இந்த நாட்டில் இருந்துகிட்டு இருக்கு. அதை வந்து யோசிச்சு பார்க்கணும். சரி, இவ்வளவு அதிகாரம் பெற்ற ஒரு சபாநாயகரை ஆளுங்கட்சி யாரை சொல்கிறாங்களோ அவங்கள வந்து எதிர்கட்சி எந்த மறுப்பும் தெரிவிக்காம ஆதரிச்சிட்டு இருந்தது அப்படின்றது எவ்வளோ பெரிய அதிசயம் இல்லையா? அந்த அதிசயத்தை கூட இன்னைக்கு வலுவாக இருக்கக்கூடிய எதிர்கட்சியான காங்கிரஸ்ல இருக்கக்கூடியவங்க சொல்றாங்க.
இல்லை, அதே தானே அவங்களும் சொல்கிறாங்க. கடந்த முறையும் நாங்கள் வந்து துணை சபாநாயகர் பதவி கொடுக்கல, அதுக்கு இந்த முறை வந்து ஏன் திடீர்னு கொந்தளிக்கிறீங்க அப்படின்னு கேள்வி எழுப்புறாங்க.
போன முறை வந்து இவங்க பெரும்பான்மையா இருந்துட்டாங்க, அதனால நம்மளால எதை பத்தியுமே பேசவே முடியல. ஏதாவது ஒன்று பேசினா என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்துட்டு இந்த இடத்துல இருக்க வேண்டிய நபர்களே கிடையாதுன்னு அவங்கள அப்படியே தூக்கி அடி, ஏதாவது நம்ம பந்து மேலே விடுறத வந்து தூக்கி அடிப்போம், கோவத்தில் எதையாவது ஒன்று தூக்கி அடிப்போம் பாருங்க, அந்த மாதிரி எம்பிக்களை எல்லாம் தூக்கி வெளியேற்றின ஆட்சி தானே. அதனால தான் நம்ம வந்துட்டு ஒரு துணை சபாநாயகர் வேணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ ஏதாவது ஒரு இதுக்கு வந்துட்டு மக்கள் பிரச்சனைக்கு வந்து குரல் கொடுத்துட்டா உடனே என்ன சொல்லிடுவாங்க, அந்த தனிப்பட்ட கார்ப்பரேட் கிட்ட இருந்து நீங்கள் வந்து பணம் வாங்கிட்டீங்களா, அவங்க எழுதி கொடுத்து தான் நீங்கள் இந்த கேள்வியை கேட்குறீங்களா, இந்த கேள்வி கேட்கறதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்கா அப்படின்னு சொல்லி ஜன மக்களினுடைய குரலையே ஒலிக்க விடாமல் செய்த ஒரு பாராளுமன்றம் இருந்திருக்கு. அதுலேருந்து இன்னைக்கு கொஞ்சம் வந்து நம்ம தப்பிச்சுக்கலாம், கொஞ்சமாவது மக்களினுடைய பிரச்சனையை வந்து நம்ம சொல்லலாம் அப்படின்ற இந்த சூழல்லையும் இந்த மாதிரி பேசினா எப்படி? அவ்வளவு ஏன் இவரே இருக்கார் இல்லையா, naveenpatnaik அவர்கள், பிஜு ஜனதாதளம், அவர் வந்துட்டு இதில் ராஜ்யசபால ஒன்பது எம்பிக்கள் போல வச்சிருக்கார். இப்போ அவரே இப்போ இன்னைக்கு என்ன பேசுறாருன்னா, இதுக்கு முன்னாடி பாராளுமன்றத்தில் நீங்கள் கொண்டு வந்த சில திட்டங்களுக்கெல்லாம் ஆதரவு கொடுத்துருக்காங்க. ஆனால் இன்னைக்கு என்ன சொல்றாருன்னா, இனிமேல் வந்துட்டு எங்களுடைய ஆதரவு அப்படின்றது பாஜகவுக்கு கிடையாது அப்படின்னு பேசுறார்.
எக்காலத்திலும் இல்லை.
ஆ அப்போ எப்படி புரிஞ்சுக்கிறது? இப்போ புரியுது இல்லையா? இது வரைக்கும் இவங்க இந்த பத்தாண்டு காலத்துல மிகப்பெரிய சர்வாதிகார ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதற்கு கொஞ்சமாவது நம்ம வந்து முற்றுப்புள்ளி வைக்கலாம் அப்படின்றதுக்காக தான் துணை சபாநாயகர் அப்படின்றத நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
இல்லை, அதுக்கும் பாஜக உள்ள சிக்கலை பார்க்க வேண்டியது இருக்குல்ல. துணை சபாநாயகர் பதவியே ஏற்கனவே என்டிஏ கூட்டணியில் உள்ள சந்திரபாபு நாயுடும் கேட்குறாரு, nitishkumarும் கேட்குறாரு. இதில் எப்படி எதிர்க்கட்சிகள் கொடுக்க முடியும்னு பாஜக தரப்பில் சொல்லப்படுது.
அப்போ சபாநாயகர் அவங்களுக்கு கொடுத்துட்டு துணை சபாநாயகரை எதிர்கட்சிக்கு கொடுங்க. எதிர்கட்சியில தான் இருக்க துணை சபாநாயகர் இருக்கணும் அப்படின்றது விதிமுறைகள் இருக்கு இல்லையா? அப்புறம் நான் அந்த விதியை மீறி தான் செயல்படுவேன். அப்போ சபாநாயகராகவும் ஆளுங்கட்சி தான் இருக்கும், துணை சபாநாயகராகவும் அந்த கூட்டணி கட்சிகள் தான் இருக்கும்னா எங்க இருந்துங்க ஜனநாயகம் வரும்? ஒரு அளவே இல்லை பாருங்களேன். எல்லாருமே வந்துட்டு இப்போ குடும்ப அரசியலை பத்தி அவ்வளவு தூரம் விமர்சனம் பண்றீங்களே, அப்போ ஆளும் கட்சியும் ஆளுங்கட்சியோட கூட்டணி இருக்கிற கட்சியும் சபாநாயகரும் துணை சபாநாயகரும்னா அப்புறம் என்னங்க இருக்கு? என்ன நியாயம் கிடைக்க முடியும்? எப்படி வந்து நீங்க பேசுவீங்க? அதுலயும் வந்துட்டு இவர் நம்ம பல்டி குமார் இருக்கார் இல்லையா, அவர் அப்படிதான் பேரே வச்சிருக்கிறாங்க. nitishkumar அவர்கள் பிரதமருடைய காலில் போய் விழறாரு. இத்தனைக்கும் அவர் அத்தனை எம்பிக்களை வந்து வச்சிருக்காரு. என்ன காரணம்னா, எங்க நம்ம வந்துட்டு மாநிலத்துல இருக்கக்கூடிய நம்முடைய முதல்வர் பதவி எங்க போயிடுமோ அப்படின்றதுக்காக அந்த அச்சத்தோட பிரதமருடைய காலில் விழக்கூடிய ஒரு நிலைமையில பாக்குறோம். அப்போ இந்த மாதிரி கூட்டணியில இருக்கிறவங்க வந்துட்டு துணை சபாநாயகராகவோ அல்லது சபாநாயகராகவோ வந்தால் நமக்கு என்னங்க நியாயம் கிடைக்கும்? அதனால தான் நம்ம தொடர்ச்சியாக வந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ ஒரு நீங்க இது வரைக்கும் ஒரு தற்காலிக சபாநாயகர் போட்டீங்க. அந்த தற்காலிக சபாநாயகர் கூட எப்படி போடணும்னு ஒரு விதிமுறை இருக்கு, புரோட்டோகால் இருக்கு. ஆனா என்ன பண்ணிட்டீங்க, அதையும் கைவிட்டுட்டீங்க. தற்காலிக சபாநாயகர் அப்படின்றவர் யாருன்னா அந்த நாடாளுமன்றத்திலேயே யார் அதிக முறை எம்பி சீட்டை வந்து ஜெயிச்சு வந்தவங்க. அந்த மாதிரி பார்த்தா கே சுரேஷ் அவர்கள் தான் ஜெயிச்சு வந்திருக்காரு. அப்போ அவருக்கு நீங்க கொடுத்தீங்களான்னா இல்லை. அப்போ அந்த முறையும் நீங்க வந்து தவறு பண்ணிட்டீங்க. குறைந்தபட்சம் இந்த துணை சபாநாயகரையாவது கொடுக்கணும் அப்படின்ற ஒரு பெரிய மனசு இல்லை. ஆனால் பேசும்போது என்ன பேசுகிறாங்க, ஜனநாயகத்தை நாங்கள் காப்பாற்றுவோம், கையில் வந்துட்டு அரசியலமைப்பு சட்டத்தை எடுத்துகிட்டு வரோம், எதுக்கு தேவையில்லாமல் இதையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து நல்லவங்க மாதிரி ஏன் காட்டிக்கிறீங்க? நல்லவங்க மாதிரி செயல்படணுமா அல்லது நல்லவங்க மாதிரி காட்டிக்கணுமா? நல்லவங்க மாதிரி செயல்படணும், அதுதானே முக்கியம். நல்லவங்க மாதிரி காட்டிக்கிறது எத்தனையோ பேர் காட்டிக்கலாம், ஆனால் நல்லவங்களா செயல்படுவது என்பது தானே முக்கியம். அதைத்தான் எதிர்கட்சிகள் வந்து கேட்குறாங்க. அதனால் இந்த வரலாற்றிலேயே இந்த மாதிரி இது வரைக்கும் நடக்கலை. இதுவே ரொம்ப பெரிய ஒரு அவமானம். அதுலேயும் காங்கிரஸ் கட்சியினுடைய மிக மூத்த தலைவர், அந்த தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் கூட இதை பற்றி என்னன்னு சொல்லுங்க அப்படின்னா, அதாவது துணை சபாநாயகர் வந்துட்டு எதிர்கட்சிக்கு கொடுக்கணும், அதை பற்றி என்ன கருத்து வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டால் அவர் ராஜ்நாத் சிங் என்ன பண்ணிட்டாருன்னா, அதை பேசிட்டு வரேன்னவர் அவ்வளோதான், அத்தோட முடிஞ்சு போச்சு. எங்கே போனாருன்னு தெரியல, என்ன ஆனாருன்னு தெரியல. ஒரு ஒரு கட்சியினுடைய தலைவர்கிட்ட பேசுறீங்க, ஒரு எதிர்கட்சியில இருக்கக்கூடிய தலைவர்கிட்ட பேசுறீங்க, குறைந்தபட்சம் ஒரு மரியாதை அதாவது இருக்கு இல்லையா, அதையாவது நீங்கள் காப்பாற்றிருக்கணும் இல்லையா? அவர் வயசுக்காவது நீங்கள் ஒரு மரியாதை கொடுத்துருக்கணும் இல்லையா? எதுவுமே இல்லாமல் நாங்கள் பாட்டுக்கு எங்கள் வழியில தான் செயல்படுவோம் அப்படின்னு சொன்னால் அப்புறம் எதுக்கு ஜனநாயகம்?
இல்லை, அவங்க அதே குற்றச்சாட்டு தானே முன்வைக்கிறாங்க. அதாவது வழக்கமாக வந்து ஒரு ஆளும் கட்சி வந்து நிறுத்தப்படுவாங்க, எதிர்கட்சிகளும் ஆதரவு தெரிவிப்பாங்க. ஆனால் இந்த முறை தான் முதல் முறையாக நாட்டிலேயே வந்து இந்தியா கூட்டணி ஒரு பிளவை ஏற்படுத்துகிறாங்க, ஜனநாயகத்துக்கு விரோதமாக செயல்படுறாங்கன்னு அவங்க குற்றம் சாட்டுறாங்க.
அவங்க குற்றம் சாட்டுறது எவ்வளவு சரியானதோ அதே போல இவர் வந்து துணை சபாநாயகர் கொடுக்கல அப்படின்றதும் சரியானது தானே. இல்லாட்டி நமக்கு என்னங்க, ஏற்கனவே அதுவும் தேர்தல்லாம் வந்துட்டு ஒரே கட்டத்துல வைக்கலங்க, ஏழு கட்ட தேர்தல். நமக்கே போர் அடிச்சிருச்சு, எப்படா ரிசல்ட் வரும், பசங்கெல்லாம் எக்ஸாம் எழுதிட்டு காத்துட்டு இருக்கோம் பாருங்களேன், திடீர்னு ஒரு வாரம் தள்ளி போயிடுச்சான் அப்படின்வாங்க, அண்ட் அப்படியே ஒரு மாறி ஆயிடுவாங்க. அந்த மாதிரி ஏழு கட்டமாக நீங்கள் தேர்தலை நடத்தி, அதுவும் ஒரு இடத்துல இருந்து தேர்தல் முடிச்சுட்டு இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்குள்ளே அங்கே ஒரு பிரச்சாரத்தை பண்ணி மறுபடியும் ஒரு கலவரத்தை உண்டாக்கி இவ்வளோ டயர்டுக்கு நடுவில் தான் நம்ம இந்த தேர்தலை முடித்து முடிவுகளை கேட்டோம். இதுக்கப்புறமா நமக்கு தேர்தலெல்லாம் மறுபடியும் போகிறதுக்கெல்லாம் நமக்கு முடியலைங்க, அந்த நிலைமையில தான் இருக்கும். இப்போ இதுக்கு முன்னாடி கூட மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து ஜனநாயகத்தை நாங்கள் எடுத்துக்கிறோம், நாங்கள் வந்துட்டு எங்களுடைய ஆதரவை இந்த இது வந்து தொங்கும் பாராளுமன்றமாக இருக்குது, இருந்தாலும் கூட இந்த ஜனநாயகம் சரியாக நடக்கணும் அப்படின்றதுக்காக எங்களுடைய முழு ஒத்துழைப்பையும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறாரு. இன்னொரு ஒரு கருத்தையும் வைக்கிறாரு, என்னன்னா பிரதமர் அவர்களுக்கு எதுவும் ஒழுங்கா போனா பிடிக்காது அப்படின்னு வேற அவர் சொல்றாரு. அப்போ இது வரைக்கும் ஒழுங்கா போனதை இப்போ மறுபடியும் என்ன பண்றாங்க அப்படின்னா பாஜகவினர் இல்லை அந்த மாதிரி நடக்கக்கூடாது அப்படின்னு இவங்க தரப்பு நியாயத்தை மட்டும் பேசுறாங்களே தவிர எதிர்கட்சிக்குன்னு ஒரு நியாயம் இருக்கு இல்லையா, பாதிக்கப்பட்டவனுக்குன்னு ஒரு நியாயம் இருக்கு இல்லையா, அதை எப்போதான் பேச போறீங்க, எப்போதான் உங்களுக்கு அதுக்கான மனநிலை வந்து வாய்க்க போகுது அப்படின்றது தெரியவே இல்லையே. இவ்வளோ பாடத்தை கொடுத்ததுக்கு அப்புறமா கூட வாரணாசியில மூணு நிலைகள்ல வரைக்கும் பிரதமர் அவர்கள் பின்தங்கியே இருந்தார் ஓட்டு எண்ணும் பொழுது, மூணு கட்டம் வரைக்கும். அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் கொஞ்சம் வந்து ஜெயிச்சு வர்றாரு. அதுலேயும் எவ்வளோ வாக்கு வித்தியாசம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை லட்சம் அப்படிதான். இதுக்கு முன்னாடி எல்லாம் எவ்வளோ பெரிய வாக்கு வித்தியாசம்னா நாலரை லட்சத்துல வந்து இருந்தது. அதுவே உங்களுக்கு வந்துட்டு ஒரு பெரிய சமிக்ஞை. நீங்க அதை புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சுக்காம மறுபடியும் வந்துட்டு குற்றச்சாட்டை தூக்கி எதிர்த்தரப்புலேயே வைக்கிறீங்களே, உங்க பக்கத்துல இருக்கக்கூடிய குற்றத்தை என்னைக்கு பார்க்க போறீங்க? ஊசியை பார்த்து ஜல்லடை சொல்லிச்சான். என்ன சொல்லுச்சு அப்படின்னா, ஜல்லடை ஏ என்ன உன் வாயில ஒரு ஓட்டை இருக்கு அப்படின்னுச்சான். ஜல்லடைக்கு உடம்பே ஓட்டை தான், ஆனா அது வந்துட்டு இதை பார்த்து சொல்லிச்சான். அந்த மாதிரி கதையா இருக்கு இங்க இவங்க வந்து சொல்றது எதிர்கட்சியினரை பார்த்து.
நாடாளுமன்றத்தின் முதல் கூட்டத்தொடரே ஒரு சர்ச்சையோடு தொடங்கியிருக்கு. சபாநாயகர் குறித்தான விவாதங்கள், பல்வேறு பதினஞ்சு கொஸ்டின்கள் வந்து rahulgandhi அவர்கள் தொடர்ச்சியாக எழுப்புறாரு. நீட் விவகாரம் உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்கள் எழுப்புறாரு. ஆனால் வழக்கம் போல மரபுகளை மீறி இருக்கிறது பாஜக. ஆனால் அந்த சபாநாயகர் விஷயத்தில் வழக்கத்திற்கு மாறாக நாட்டிலே முதல் முறையாக மரபை கடைபிடிக்கும்படி ஒரு சபாநாயகர் தேர்தல் முதல் முறையாக நடக்குது. இந்த மாதிரியான நிகழ்வுகளை நம்ம எப்படி பார்க்கலாம்? இது ஒரு முதல் படியாக பார்க்கலாமா அப்படின்னு கேட்குறேன்.
அது அதான் அதை பார்க்கறதுக்கு கூட அவங்க ஒரு முறை சொல்லி கொடுக்குறாங்க பாருங்க. என்னன்னா, இன்னைக்கு வந்துட்டு காலகட்டங்களில் பார்க்கும்பொழுது இந்த எமர்ஜென்சி அவசர கால சட்டத்தை வந்து பிரகடனப்படுத்தி இது வரைக்கும் ஐம்பது வருஷம் முடிஞ்சிருச்சு. அப்போ இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, நாங்கள் வந்துட்டு இந்த மாதிரி சபாநாயகர் இதில் வந்து குளறுபடி பண்ணுறோம் இல்லையா, அதை நீங்கள் கவனிக்காதீங்க, அதனால் இதெல்லாம் முதல் படியாக ரெண்டாம் படியெல்லாம் பார்க்காதீங்க, இதுக்கு முன்னாடி காங்கிரஸ் பண்ணியிருக்கு இல்லையா, நீங்கள் அதையே நினச்சிட்டு இருங்க, நாங்கள் அதுக்குள்ளே இந்த குளறுபடியெல்லாம் முடிச்சுட்டு வந்துடுறோம் அப்படின்றது தான் அவங்க வந்து நமக்கு காட்டுறாங்க. இல்லாட்டி கூட்டம் தொடங்கிய இந்த காலகட்டத்தில் என்னைக்கோ நடந்து முடிஞ்சதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறீங்களே, இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சி முறைகளில் அவசர சட்டம் இல்லையா, அவங்களாவது அவசர சட்டம்னு சொல்லிட்டு பண்ணாங்க, நீங்கள் சொல்லாமலேயே தானே பண்ணுறீங்க. திடீர் திடீர்னு வந்துட்டு ஒரு இரவு நேரத்தில் ஒரு மாநிலத்தினுடைய ஒரு இது யூனியன் பிரதேசத்தினுடைய முதல்வரை போய் கைது பண்ணி நீங்கள் உள்ளே வைக்கிறீங்களே, அப்போ இதை வந்துட்டு என்னன்னு சொல்ல முடியும் இல்லையா? அப்போ இந்த கேள்வி தானே நமக்கு வருது. அதனால் இவங்க வந்துட்டு ஒரு முடிவை எடுத்துட்டாங்க. ஒரு முடிவை எடுத்ததுக்கு அப்புறமா அதுக்கு ஏற்ற மாதிரி சூழ்நிலைகளை உருவாக்கலாங்க தவிர சூழ்நிலைக்கு தக்க இவங்க முடிவையே எடுக்கலை. இதுதான் ரொம்ப பெரிய ஒரு கஷ்டம். நம்ம எல்லார்கிட்டையும் என்ன சொல்கிறோம்னா, முன்முடிவுகளோட நீங்கள் வந்து எதையும் அணுகாதீங்கன்னு. ஆனால் இங்கே அரசாங்கமே முன்முடிவை எடுத்துட்டு அதுக்கப்புறம் சூழ்நிலைகளை நபர்களை உருவாக்குச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம மக்கள் தான் கடைசியில் வந்துட்டு அதோ கதி அல்லல் பட்டு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் அவங்கவுங்க ஆற்றாமல் இருக்கக்கூடிய நிலைமையை தான் இன்றைக்கி வந்து நம்ம பார்க்குறோம். ஒரு விலை இப்போ மூணாவது முறையாக வந்தாச்சு, ஒரு விலைவாசியை பற்றி ஏதாவது பேசுகிறாரா, அல்லது ஒரு விவசாயத்தை பற்றி ஏதாவது பேசுகிறாரா? இன்றைக்கி பாருங்கள், நீட்டெல்லாம் அவ்வளோ பற்றி எரியுது. நீட்டில் அதுலேயும் ஒரு குறிப்பிட்ட மையத்தில் எழுதின பிள்ளைகளில் ஆறு பேர் எழுநூற்றி இருபது மார்க் வாங்கியிருக்காங்க. அதுலேயும் சில இடங்கள்ல என்ன நடந்திருக்குன்னா, எப்படி இந்த முழு மதிப்பெண்கள் எடுத்தாங்க அப்படின்னு கேட்டால், மாணவர்கள் தங்களுக்கு தெரிந்த கேள்விக்கான பதிலை சரியாக எழுதிட்டாங்க. அங்கே கண்காணிப்பாளர் அந்த மாதிரி இருந்தாங்க இல்லையா, மீதி கேள்விக்கு அவர் தான் பதில் எழுதி கொண்டு போய் வச்சிருக்காரு.
இல்லை, அதெல்லாம் ஒரு குளறுபடி தானே. அந்த குளறுபடியை தானே சரி செய்யணும். தேர்வே ரத்து செய்ய சொல்கிறது எப்படி நியாயமாகும் கேட்குறாங்க.
ஏன் அந்த குளறுபடி வருது?
அதான் குளறுபடியே சரி செய்யலாம், தேர்வையே ரத்து செய்கிறது என்ன மாதிரியான நியாயம்னு கேட்குறாங்க.
இந்த குளறுபடி செய்யறதுக்காக தான் இந்த தேர்வையே கொண்டு வந்தாங்க. அதாவது இந்த ஒடுக்கப்பட்ட அல்லது பொருளாதார பின்தங்கி இருக்கக்கூடிய அல்லது இந்த தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள்லாம் இந்த மாதிரி மருத்துவர்களாகவோ இந்த மாதிரி வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக சதி செய்யப்பட்ட ஒரு இதுதான் நிலைப்பாடு தான் இந்த நீட் தேர்வு. இல்லாட்டி ஒரு தேர்வுக்குள்ள இந்த அளவுக்கு குளறுபடி நடக்குமான்னு நீங்கள் யோசிச்சு பாருங்க. நம்ம இடத்துலலாம் கொஷின் பேப்பர் லீக் அவுட் ஆகிறது அப்படின்றது அவ்வளவு பெரிய அவமானம். ஆனால் காங்கிரஸ் வந்து தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியில் என்ன கொடுக்குறாங்க? இனிமேல் கொஷின் பேப்பர் லீக் அவுட் ஆகாது, அதுக்கு நாங்கள் கேரண்டின்றாங்க. இது ஒரு அவமானம் இல்லையா? ஒரு தேர்தல் முறையை வந்து எதுக்கு வச்சிருக்கீங்க? அந்த மாணவர்களினுடைய அறிவு திறமையை வந்து சோதிக்கிறதுக்காக. அப்போ அவங்களுடைய அந்த மதிப்பெண்ணை வச்சு அவங்களுக்கு அடுத்தடுத்த உயரங்களை கொடுக்கறதுக்காக வச்சிருக்கீங்க. சில பேர் வந்துட்டு தேர்வு முறையே சரியில்லை அப்படின்னு அது இன்னொரு பக்கம் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் ஒரு தேர்வு முறை என்பது மாணவர்களினுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்கான ஒரு அடித்தளம். அந்த இடத்துல வந்து நீங்க அந்த கேள்வித்தாளை வந்து வெளியில விட்டுடுவீங்க அப்படின்னு சொன்னா அப்போ நீங்க யாருக்கு கொண்டு போய் அதை வந்து லீக் அவுட் பண்ண போறீங்க? உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு, உங்ககிட்ட பணம் கொடுக்குறவங்களுக்கு, இல்லை உயர் அதிகாரிகளுக்கு, அந்த மாதிரி தானே கொடுக்க போறீங்க. அப்புறம் ஏன் அந்த தேர்வு முறை? அதைத்தான் நாங்கள் கேள்வி கேட்குறோம். நீங்கள் தேர்வு முறையை வச்சதுல எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த தேர்வு முறை இப்போ நம்ம ஸ்டேட் போர்டுன்னு ஒரு சிலபஸை படிச்சுட்டு இருக்கிறோம் இல்லையா, அதில் படிக்கக்கூடிய அந்த சிலபஸ் தான் அதில் வருதா அப்படின்னு கேட்டால் இல்லை. அப்போது ஏதோ குறைவான சதவீதத்தினர் படைக்கக்கூடியதை மட்டும் நீங்கள் வந்துட்டு தேர்வு கேள்விகளாக வச்சிருக்கிறது தான் தவறுன்னு சொல்கிறோம். அப்படின்னா இதன் வழியாக நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னா, நாங்கள் குளறுபடி செய்யறதுக்காக தான் இதை கொண்டு வந்திருக்கிறோம். இது வரைக்கும் நீங்கள் இதுக்கு முன்னாடி நடந்த ஆண்டுகளில் வந்துட்டு ரெண்டு பேர் எழுநூற்றி இருபதுக்கு எழுநூற்றி இருபது எடுத்திருப்பாங்க, இல்லை ஒருத்தர் எடுத்திருக்கலாம். ஒரு கால ஒரு வருஷத்துலலாம் யாருமே எடுக்கலை. ஆனால் இந்த தடவை பார்த்தா அறுபதுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து எழுநூற்றி இருபதுக்கு எழுநூற்றி இருபது எடுக்கிறாங்கன்னா எப்படிங்க எடுக்க முடியும்? அதுதான் சொல்கிறாங்க, மாணவர்கள் தெரிஞ்ச கேள்வியை எழுதிட்டு இருக்கிறாங்க, மீதியை வந்துட்டு அந்த கண்காணிப்பாளரை எழுதி போடுறாருன்னா இது குளறுபடியா திட்டமிட்ட சதியா? குளறுபடினா ஏதோ அந்த பதில் ஆன்சர் ஷீட்ஸ் வந்து ஏதோ மாறி போயிடுச்சுங்க, இல்லை ஏதோ ஒரு சின்ன தண்ணி பட்டுடுச்சுங்க, அதுன்னா பரவாயில்லைங்க. ஆனால் இது வந்து திட்டமிட்டு அவங்க எவ்வளோ எழுதியிருக்காங்களோ மீதி இருக்கிறதுக்கு நீங்கள் சரியான பதில் எழுதிருங்கப்பா, மீதியை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீதி இருக்கிறத நீங்கள் எழுதியிருக்கீங்களே, இது எப்படி இருக்குது? ஒரு மாநிலத்தில், அதான் ஒரு யூனியன் பிரதேசத்தில் தேர்தல் நடந்தது, அதில் வந்துட்டு வேணும்ட்டே காங்கிரஸினுடைய ஓட்டெல்லாம் எடுத்து ஒருத்தர் அடிச்சிட்டு இருந்தார் இல்லையா தேர்தல் அதிகாரி, அதுக்கு சமமானதுதான். அதுக்கு என்ன தீர்ப்பு கொடுத்தாங்களோ அந்த தீர்ப்பை தான் இதுக்கு கொடுக்கணும். அப்புறம் ஏன் நீங்கள் மறுமுறை வந்துட்டு அந்த மாதிரியான மாணவர்களுக்கு வந்து நீங்கள் ஏன் தேர்வு வைக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டீங்க? அப்போ புரியுது இல்லையா உங்கள் மேலே இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்றது உங்களுக்கு புரியுது. அதனால தான் மறுபடியும் தேர்வு வைக்கிறதுக்கு நீங்கள் வந்துட்டு ஒத்துக்கிட்டீங்க. அதனால தான் நாங்கள் சொல்கிறோம் இந்த தேர்வு முறை வேண்டாம். ஏன்னா இது வந்துட்டு யாரோ ஒரு கோச்சிங் சென்டருக்கு பணம் போகக்கூடியதாக இருக்குது. இது மேல் உயர் தட்டில் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க எவ்வளவு பணம் வேணாலும் கொடுத்து தன்னுடைய பிள்ளைகளை மருத்துவராக்குவாங்க இல்லையா, அவங்களுக்கான தேர்வு முறையாக இருக்குது. அதனால தான் இதை வேணான்றோம். இன்னும் வடக்கு மாநிலங்கள் எல்லாம் ப்ளஸ் டூ தேர்வுலேயே ஃபெயில் ஆகி போகிறவங்கெல்லாம் இந்த நீட்டில் வந்துட்டு எழுநூற்றிக்கு மேலே எடுக்கிறாங்க அப்படின்னா எப்படிங்க சாத்தியம்? எப்படி நடக்க முடியும் அப்படின்னா இங்கி பிங்கி பாங்கி போட்டு எழுதுனாங்களா என்னன்னே புரிஞ்சிக்க முடியல. அதனால் இவங்க குளறுபடி செய்யறதுக்காகத்தான் தேர்வு வச்சுருக்காங்களே தவிர தேர்வில் குளறுபடி நடக்கலை. அதைத்தான் நம்ம புரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் நம்ம எல்லாரும் வந்துட்டு இன்னைக்கு பெரிய போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இப்போ இவ்வளோ பெரிய போராட்டம் நடக்கக்கூடிய, அதுவும் விவசாயி போராட்டம் மாதிரி இந்த நீட் தேர்வு போராட்டம் வந்து மாறி இருக்குன்னு சொல்கிறாங்க. இதை பற்றியெல்லாம் பேசாமல் மறுபடியும் இன்னொரு ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து வச்சுட்டு உடனே என்ன சொல்கிறாங்கன்னா, இதுக்கு முன்னாடி ஒரு அவசர சட்டம் இருந்து இல்லையா, அப்போ எப்படி இருந்தது இல்லையா, அந்த மாதிரி இனிமேல் நடக்கக்கூடாது. அதைத்தான் நாங்களும் சொல்கிறோம். எங்களுக்கும் அவசர சட்டத்தின் மேலே எந்த ஈடுபாடும் கிடையாது. அது ஏதோ தெரியாமல் நடந்துட்டு இருக்கு, மறுபடியும் அதற்கான வந்துட்டு மாற்றி மறுபடியும் வந்தாச்சு. ஆனால் இந்த ஆட்சி என்பது இன்னும் கூட முடிவுக்கு வராமல் இருக்கே. குறைந்தபட்சம் இந்த மக்களினுடைய அதிருப்தியை பார்த்தாவது இந்த அரசாங்கம் திருந்தி இருக்கணுமே அப்படின்றது தான் நம்மளுடைய எண்ணம். அதனால் இது முதல் படியா ரெண்டாம் படியா அப்படின்றதெல்லாம் நம்ம கேட்குறத நிறுத்திட்டு இனிமேல் இந்த எதிர்கட்சிகள் வலுவாக இருந்து சரியான கேள்விகளை கேட்டு இந்த அரசாங்கத்தை சரியான முறையில் நல்வழிப்படுத்தணும் அப்படின்றதான் நம்முடைய குறிக்கோள்.
நன்றி. நிறைய பயனுள்ள நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.